சயன் டேய் நானும் கொஞ்சம் கமெண்ட்ரா அமைதியாக. அடே எங்க அப்பா சாமி.
டேய் கபடி.
டேய் ஏன் கமெண்ட் இருக்கணும்? சத்தம் போட்டே கொட்டை பிடிச்சி கட்டி போடுவாங்க. அமைதியாக தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க. ஆனா அமைதி காக்கணும். ஆனா எத்தனை நிகழ்ச்சி வந்தாலும் எத்தனை நிகழ்ச்சி வந்தாலும் தேர் திருவிழா தெருக்கூத்து எத்தனை நிகழ்ச்சி வந்தாலும் சினிமா டிராமா சர்க்கஸ் ஆர்கெஸ்ட்ரா ஆனா எத்தனை நிகழ்ச்சி வந்தாலும் இந்த தெருக்கூத்து வந்து எப்பயுமே அழியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு திருவிழா போட்டு உலகத்திலே முதல் கடவுள் யார் என்றால் இதான் விநாயகர், சத்தியவாத தெய்வம்.
ஆமா. ஆ
இதான் விநாயகருக்காக இன்னும் விழா கமிட்டிகளை ஒற்றுமையாக சேர்ந்து இதான் விழா கமிட்டிகளை ஒற்றுமையாக சேர்ந்து ஆனா தேர் திருவிழா தெருக்கூத்து
ஆ ஆமா. ஆ போறோம் போறோம் போறோம்.
போய் போட்டு போட்டுதான் பையன் இப்படி ஆகிட்டான். பாவம். போட்டு போட்டுதான் இப்படி ஆகிட்டான்.
ஆ
இதை ஊர் பொதுமக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த சாப்பாடு அன்னதான அருமையா சாப்பாடு ஏற்பாடு கொடுத்து இதை விழா கமிட்டிகளை ஒற்றுமையாக சேர்ந்து இதை ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து இதை விநாயகருக்காக சக்தி விநாயகர் சக்தி விநாயகருக்காக இதை முப்பத்தஞ்சு ரூபாய் சம்பளத்தை கொடுத்து நல்லா சாப்பாடு ஏற்பாடு செய்து ஆனா இன்று இரவு எல்லாம் கூத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா. சரி. ஆமா. ஆ சரி. ஆமா. ஆ இரவு என்ன கூத்து?
அதுதான் சொல்லணும் என்பதாக.
ஆ ஆமா.
என்னன்னா எத்தனை கோமாளி வாசகரம் வந்தாலும் ஒரு ஒரு நாளைக்கு பேர் சொல்லுவாங்க, சாமி சத்தம் அமைதி அமைதி சாமி சத்தம் போடாதீங்க, தயவு செய்து யாரும் வாயில பேசக்கூடாது.
ஆமா, யாரும் வாயில் பேசாதீங்க. ஏய் பொச்சில பேசுவாங்க. ஏய் பொச்சில பேசுவாங்க.
மண்ட ஏ செவிட்டுக்காதா அங்க வந்து பேசுறா. ஓய்
ஏன்னா ஏன்னா வாயில பேசுவாங்க, பொச்சில பேசுவாங்க.
ஏ செவிட்டுக்காதா?
ஆ
ஏன்னா கூட்டம் பாரு, சரியான கூட்டம், கூட்டமான கூட்டம், ஜனமான ஜனம் அல்ல.
ஓ கூட்டமான கூட்டம். ஆமாண்ணா. இல்ல ஏய் அது எப்படி எள்ளு போட்டு கொள்ள இருக்காது, இறங்காது.
ஆனா எள்ளு போட்டா கொள்ளு இறங்காது. ஆனா எள்ளு போட்டா எள்ளு இறங்காது. அந்த மாதிரி கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டமா இருக்குங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆனா தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க.
சரி.
அதே மாதிரி மே மூச்சு விட்டாலும் கீ மூச்சு விட்றாதீங்க.
யோ அதான் மே மூச்சனை கீ மூச்சனை கீ மூச்சட்டா கொட்டை நாய் தெரியுமே.
மே மூச்சு வேற கீ மூச்சு வேற, கொட்டாய் நாரி போயிடும்.
ஆமா.
அந்த மாதிரி அமைதி காக்கணும்.
ஆ அண்ணா வாய் பேச பொச்சியா பேசுவாங்க.
தயவு செய்து யாரும் வாயில பேசாதீங்க.
என்ன போது எப்படிடா பேசுறது?
எங்க தேன் கூடு தலை நாட்டுறது
ஏ நிச்சயமாயா?
நான் சொல்றா கலக்கட்டு வாயா.
ஆ ஏ
அமைதியாக இந்த ஊர் பொதுமக்களை ஒற்றுமையாக சேர்ந்து இந்த விழா சதீசுக்காக இந்த விழா கமிட்டிகளை ஒற்றுமையாக சேர்ந்து ஆனா தேர் திருவிழா தெருக்கூத்து இந்த என்ன கூத்து வச்சிருக்கிறாங்க.
சேர்ந்து ஆ சேர்ந்து சரி கூத்து. என்ன கூத்து?
இது ஸ்ரீ மகாபாரதத்திலே சேர்ந்தது ஒரு அற்புதமான நாடகம்.
சேர்ந்தது என்ன நாடகம்?
ஸ்ரீ மகாபாரதத்திலே சேர்ந்தது கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை.
ஓ கிருஷ்ணன் அர்ஜுன் சண்டை.
ஓய்
கிருஷ்ணன் அர்ஜுன் சண்டை.
கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை
ஓ கிருஷ்ணன் அர்ஜுன் சண்டை. அப்பா கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை.
நல்லா சொல்லு. ஆனா இன்று வைத்துக்கொண்ட நாடகம் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை, ஆகாய கந்திர பர்வதம்.
கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை. பர்வதம்.
அந்த மாதிரி சொல்லணும்.
சரிண்ணா.
என்ன நாடகம்?
ஆகாய கெந்திர பர்வதம்.
ஆகாய கந்திர பர்வதம்.
அல்லது உரிய சேர்ந்து
என்ன பேர் மதிப்பற்ற மரியாதைக்குரிய இந்த ஊர் பொதுமக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த விழா கபடிகளும் விநாயகருக்காக. ஆனா இன்று வைத்துக் கொண்ட நாடகம் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை ஆகாய கந்திர பர்வதம்.
ஆமாண்ணா.
அப்படி இருந்தாலும் நான் கோமாளி வெளியே வந்திருக்கிறேங்க.
ஆமா.
எல்லாம் ஜோரா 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 கைத்து ஜோரா கைத்து
ஆ சொல்லுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஓய கேள ஏடா கோமாளி வேஷம் போட்டு மேலே முத முதல்ல வெளியே வந்திருக்கல. கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்கும் போது எல்லாம் கோமாளி விடிவல் தமாசு இருக்கணும்.
ஆமா ஆமா, போறதில்லப்பா.
யார் பையன்?
ஏன் பைய?
அட ஊம்பையி.
ஓய், ஏன் பையா கிச்சுவாயா?
டேய் செவிட்டு பையா,
ஓ, ஏன் பையனா?
அதான் ஊம்படி கேக்குறேன்.
அந்த மாதிரி போல கொலைய விட்டு கொடு.
காது காது கேட்காத கொஞ்சம் கா கொஞ்சம் மண்டை கொஞ்சம் கோணர் அவனுக்கு. அப்படி அடிக்கடிக்கு அப்படி வருவான். ஏ சீக்கிரமா வாடா தம்பி.
ஏ ஓய், அட ஓய், ஏன் சொல்லலாம் என்ன?
அது மாதிரி ஓடா
ஓ என்ன எந்திருக்கும் போது தட்டினாங்க.
வெளியே வந்திருக்கும் போது எல்லாம் ஜோரா கை தட்டணும். நம்மளை பத்தி தெரியலையா இருக்குதுங்க, கொஞ்சம் பெருமையா சொல்லுங்க.
ஆ, ஓ பெருமையை அவங்க எடுத்து விடணும்.
ஆ எதுல விடுற?
அப்படி எடுத்து சொல்லணும்.
ஆ சொல்லு.
சொல்லட்டுமா?
டேய் யாரு கை தட்டுறாங்க இல்லையோ, எங்க பேத்தி மூணு பேரும் கை தட்டணும்.
ஆ ஆ, ஓய், பேத்தியை உங்களுக்கு தான் கை தட்டணும்.
ஆமா, எங்க இருந்து வந்திருக்காங்க தெரியுமா?
யார் யாருண்ணா? எங்க இருந்து?
மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஓ, மெட்ராஸ் வந்திருக்காங்க.
மெட்ராஸா? டேய் செவிட்டு காதா, மெட்ராஸ் மெட்ராஸ்ரா.
ஓ, மெட்ராஸ்.
மெட்ராஸ்ல இருந்து ஆனா சூட்டுக்கெல்லாம் முடிஞ்சு கூத்து பார்க்க வந்திருக்கிறாங்க.
ஆ, ஓ அப்படியா?
ஆமா, எங்க பேத்தி மூணு பேர் கை தட்டா கூத்தாடுவேன், இல்ல குழாய் மூட்டை போயிட்டே இருப்பேன்.
அவன் யாருடா காமினா? இல்லைனா பேத்துக்கு யார் யாருன்னா மூணு பேரு சொல்லு.
பேத்தி மூணு பேர் பேர் தெரியுமா?
என்ன பேரு?
பேர் தெரியுமா? காட்டுறவா.
சொல்லு.
நான் கோமாளி கூத்தாடுனா எல்லாம் ஜோரா உச்சாட்டமா கை தட்டணும்.
சரி
நம்மளை பத்தி
சூப்பா. ஆ, எப்படி சொல்லாமே பேசிட்டாங்க.
தம்பி. ஆனா இருந்தாலும் பாருங்க, ஆனா எத்தனை நிகழ்ச்சி வந்தாலும் சினிமா டிராமா சர்க்கஸ் எல்லாம் வந்தது.
ஆ ஆமா, கூடி விட்டாங்க.
சினிமா தேட்டர் பார்த்தாடி மூடி போட்டாங்க.
ஆமாண்ணா,
உண்மையாக இந்த தெருக்கூத்து வந்து ஒரு ஃபேமிலியோட குடும்பத்தோட உட்காந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இப்ப வர்ற சினிமா அந்த மாதிரி பார்க்க முடியுதா?
முடியாது முடியாது.
முடியவே முடியாது.
ஆமா,
ரா నువ్వు కావాలా ஐயா, నువ్వు కావాలా ஐயா, ரா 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 ரா,
இன்னொன்னு இன்னொன்னு பாட்டு காலகாலத்து போகுது.
இந்த மாதிரி தான் போயிருச்சு தம்பி. இந்த மாதிரி தெருக்கூத்து வந்து எப்போ வந்து அழியாது.
ஆமா, ஓட்டி ஆனால்
இந்த மாதிரி ஒரு திருவிழா போட்டு காலிலே சிலையை கட்டி ஆடினால் நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும், ஊரு செழிக்கும், ஒத்த மழை பெய்யும்.
பேயும்.
அப்படியாக கண்டிப்பா உண்மையா.
ஆ
அது மாத்திரம் கிடையாது. இன்னும் யாரென்றால் இந்த தெருக்கூத்து வந்து பார்த்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
ஆ, ஆமா ஆமா, மகாத்மா காந்தி.
யார்? மகாத்மா காந்தி அவர்கள். நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் இந்த தெருக்கூத்து பார்த்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
யாரு? மகாத்மா காந்தி அவர்கள்.
ஆ,
இந்த தெருக்கூத்து வந்து எப்பயுமே அழியாது.
அழியாது.
இந்த மாதிரி தெருக்கூத்து ரசிகர்கள் வரை நம்ம தெருக்கூத்து எப்பயுமே அழியாது கண்டிப்பாக.
ஆ, அழியாது அழியாது. ஆமா, போகட்டும்.
போனால் போகட்டும். இன பேர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இல்ல ஈரோடு அடக்குமாற சேர்ந்த எங்கள் வாத்தியார் இன மணிவாத்தியார் கலைக்குழு சார்பாக, இன கலைமகள் கலைக்குழு சார்பாக, இன மணிவாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
ஆ சரிண்ணே. ஆ
வாழ்க வளமுடன் வணக்கம்.
ஆ
என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய இதை யாரென்றால் யூடியூப் சேனல் அவர்கள் AGNIPUYAL.
கூடிய யார் என்றால் ஆ AGNIPUYAL புயல் புயல் மாதிரி.
ஆமா, புயல் என்றால் புயல் தான், AGNIPUYAL.
ஆமா, அவர் எப்பயுமே புயல் தான். ம் ஆ சேகர்ண்ணா வணக்கம் வணக்கம்.
ஆமா, என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணனுக்கு அவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. நம்ம வாழ்க்கை வளமுடன். வணக்கம்.
அண்ணா
நான் பாருங்க, இப்படிதாங்க போன வாரம் ஆச்சு.
என்னாச்சு?
ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கதையை மாத்திரம் கேளுங்க.
கேக்குறண்ணா என்னாச்சு?
போன வாரம் இப்படிதான் ஆச்சுங்க. நண்பர்கள் தயவு செய்து சத்தம் போடாதீங்க.
ஆ ஏ
போன வாரம் வந்து நம்ம கொங்கனா பக்கத்துல கூத்துக்கு போயிருந்தோம். கொங்கனாபுரம் ஏன்டா சிரிக்கிற?
ஓ கொங்கனாபுரம்.
ஆனா கொங்கனா பக்கத்துல பக்கத்துல கூத்துக்கு போயிருந்தோம்.
சரி,
கொங்கனாபுரம் டேய் கொண்டவா ஏன்றா?
கொங்கனாபுரம்.
அட கொங்கனாபுரம்டா. ஆ, கொங்கனாபுரம் பக்கத்துல கூத்துக்கு போயிருந்தோம்.
ஆ சரி. ஆ
வாய் வாய் இப்படி போகுது இவனுக்கு.
ஓ கொங்கனாபுரம் கொங்கனாபுரம்.
என்ன ஊரு?
ஆ
கொங்கனாபுரம் பக்கத்துல கூத்துக்கு போயிருந்தோம்.
ஆமா.
கரெக்டா ஒரு வாரம் ஆகுது. ஆ, கூட்டம் வந்து சரியா ரெக்கச்சமான கூட்டம்.
ஆ சரிடா.
ஆ, அது வந்து ஸ்டேஜ் எங்க போட்டிருந்தாங்க?
ஆ
இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்து ஒரு காட்டுக்குள்ள போட்டிருந்தாங்க.
ஓ காடுக்குள்ள.
நம்ம கூத்தாட இடம் வந்து ஒரு காட்டுக்குள்ள போட்டிருந்தாங்க.
ஓ சோ ஓ சோழ காடுக்குள்ள இல்ல காட்டுல.
சோளக்காட்டுலையா? ஆ, காட்டுக்குள்ள போட்டிருந்தாங்க.
ஆமா.
ஆ, அந்த ஒரு கூட்டத்தை ஒரு பெரியவர் என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சாரு?
ஒரு எழுபது வயசு பெரியவர் முன்னாடி உட்காந்து கூத்து பார்த்து இருந்தார். ஒரு வயசான பெரியவர் பாவம்.
சரிண்ணா.
இவர் முன்னாடி உட்காந்து கூத்து பார்த்து இருந்தாரு.
ஏ
இந்த பெரியவர் என்ன செஞ்சார்? நோபிகளை போய் நல்லா மக வீட்டுக்களை போய் நோபிகளை போய் இந்த கரிஞ்சோறு மாவு பழம் சாப்பிடுவோம்.
ஒய் ஒய் ஏ
அந்த பெரியவர் கொஞ்சம் அவரு அவரு கலைக்க சாப்பிட்டு.
சாப்பிடுவோம். ஓ வமது கலக்கிருச்சு.
அந்த வயசான பெரியவர் இது முன்னாடி உட்காந்து தனி விட்டுட்டு எழுபது வயசு பெரியவர் முன்னாடி உட்காந்து கூத்து பார்த்துட்டே இருந்தாரு.
ஆ ஆ ஆ
இந்த பெரியவர் கொஞ்சம் அவரு கலங்குவோம் அப்படியே என்ன தனி விட்டுட்டு அப்படியே கொட்டாய் பின்னாடி போயிட்டார்.
ம் அடேங்கப்பா போனோடனே ஆ ஆ வெளிச்சம் இல்லை.
ஆ, கொட்டாய் பின்னாடி போயிட்டாரு. கொட்டாய்க்கு பின்னாடி வெளிச்சம் இல்லை. ஆ, கொட்டாய்க்கு பின்னாடி போய் பெரியவர் என்ன செஞ்சாரு?
என்ன செஞ்சாரு?
நல்லா குண்டாவளை கொட்டி வந்து விட்டாரு.
ஆமா என்னது சோறா?
இல்லடா பி.
ஆ ஓ ஓ பியே.
ஆ, இந்த பெரியவர் பேட்டு வந்து வந்து முன்னாடி உட்காந்து கூத்து பாக்குறாரு.
ஆ ஆ
எங்கிருந்து ஒரு பொம்பளை வாசகர பாப்பா என்ன செஞ்சது?
ஆ ஆ ஆ பேர் என்ன?
நல்லா வேஷமெல்லாம் போட்டு நல்லா மேக்கப் பண்ணி மேல பாவாடை கட்டி மேல டாமணி போட்டு அந்த பாப்பா பின்னாடி ரெட்டை சடை.
ஆ ஓ பிரபாவதி.
ஆ ஆ பெருமாவதி அந்த பின்னால் பாப்பாக்கு ரெட்டை சடை.
ஆ பிரபாவதி ரத்தத்துல.
அந்த ரெட்டை சடை கொஞ்சம் கடு வெளியே வந்து பாப்பா ரெடியா இருக்குது.
சரிடா.
இந்த பெரியவர் பேண்டு வந்து வந்து முன்னாடி உட்காந்து கூத்து பாக்குறாரு.
பாக்குது தெரியல.
இருட்ட பாப்பா ஒண்ணுக்கு தெரியல. பெரியவர் பேண்டு வச்சுட்டாரு.
ஆ
அப்புறம் இந்த பாப்பா அந்த பாப்பாக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு.
ஆ ஒண்ணு வந்துருச்சு.
ஆ, ஒண்ணுக்கு வரவும் இந்த பாப்பா என்ன செஞ்சது?
சரி.
கொட்டாய் பின்னாடி போய் இந்த பாவாடத்துக்கு ஒண்ணு கொடுத்து பாரு.
ஆ ஆ
அந்த பெரியவர் பேட்டை பேடு வந்தது பாத்தியா? அது மேல பாவாத்துக்கு ஒண்ணு கொடுது.
ஆமா குடுது. சரி.
ஆ, அந்த ரெட்டை சடை கொஞ்சம் இருக்கு பாரு.
ஆமா.
அந்த கொஞ்சம் ரூபாய் பியில உட்காந்துக்குச்சு.
அப்ப அதுக்கு மேல
ஏழ்ரை செவிட்டுக்காதா.
சரி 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 நான் கேட்குறேன்.
அப்புறம் அந்த கொஞ்சம் நம்ம பீல உட்காந்துக்கிச்சு.
ஆ ஆ
இந்த பாப்பா வெளியே பாப்பா வேஷம் போட்டு வெளியே வரணும்ல, நல்லா வெளியே போட்டு பாட்டு பாடி வந்து கர கரக சுத்துறது பாரு.
ஆமா. ஆ
பாப்பா சுத்துற பாவாடை கம்மன் இருக்குமா?
ஆ இருக்காது இருக்காது.
அந்த பாவாடையை கர கர கரன்னு சுத்துறது.
சுத்தம் இருக்காது.
பாவாடை சுத்துறது டாமடி கம்மன் இருக்குமா? அந்த டாமடியை கர கர கரன்னு சுத்துறது.
சரி.
டாமடி சுத்துனா அந்த ரெட்டை சடை கம்மன் இருக்குமா?
ஆ இருக்காதுண்ணா.
அந்த சடையை கர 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 கரன்னு சுத்துறது.
சுத்துது.
சடை சுத்துனா கொஞ்சம் கம்மன் இருக்குமா?
ஆ இருக்காது.
அந்த கொஞ்சம் கர கர கரன்னு சுத்துறதுனா அந்த கொஞ்சத்துல கொஞ்சம் பிய்ய கம்மான் இருக்குமா?
சுத்த உடனே இருக்காதுண்ணா.
சண்டாளா எங்க நம்ம கொள்ளக்காரர் மாமா என்ன செஞ்சாரு?
ஆ என்ன
கொள்ளக்காரர் மாமா அந்த பாப்பா பார்த்து ஆள் வாய் திறந்து குழந்தை ஊத்திட்டாரு பாரு.
ஆ
அந்த குஞ்சுக்கு பிய்ய போய் கொள்ளக்கார வாய் லட்சம் ஊத்து போச்சு.
அட சந்தாளா, என்ன கொள்ளக்காரன் அப்படியே நடத்துதா?
அன்னைக்கு போனவங்க தான் வந்திருக்கு ஆச்சான். ஆனா நம்ம ஊர் அது மாதிரி யாருமே பண்ணிடாதீங்க.
ஆமா.
ஆனா தயவு செய்து ஒண்ணுக்கு வந்து தூரமா போயிடாதீங்க.
ஆ வேற எங்க போறது?
இருட்டுல யாரும் போவாதீங்க. உன் வாயில பேண்டு வைக்க.
அண்டாவோயா? அட சீ.
இருந்தாலும் நாமளே பேசிக்கிறோங்க.
இருந்தாலும் ஆ
சார் வாங்க சார், வாங்க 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 வாங்க.
ஏய் மண்டை
ஏடா கோய ஏடா ஆ ஆ ஆ
ஏன்னா ஊரான ஊர்ல நாலாயிரம் நாடுல எங்க ஊருக்கு கை வந்திருக்கிட்டு கை கொடுத்தா மேல கொடுத்தா கீழே தெரியுங்க, கீழே கொடுத்தா மேல தெரியுங்க.
ஆ
ம் யாரு?
நான் யார் தெரியுமா? என் ஊர் தெரியுமா?
என்ன ஊரு?
என் பேர் தெரியுமா?
நீ யாரு?
எங்க அப்பா பேர் தெரியுமா?
நீ இறந்த ஊர் என்ன?
ஆமா, ஒரு குண்டா ஒன்று வாங்கி கொடு, நாலு வீடு போய் இழந்துட்டு வர்றேன்.
அடி அட எந்த ஊர் என்ன?
பெருக்கம்.
அண்ணா நீங்க யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஊரான ஊர்ல வந்திருக்கீங்களே, உங்க ஊர் என்ன? உங்க பேர் என்ன? உங்க நாடு என்ன? எல்லாம் சொல்ல பார்க்கலாம்.
அப்படி கேக்குறீங்க.
ஆ யாரு?
நான் யார் தெரியுமா? என் ஊர் தெரியுமா? எங்க அப்பா பேர் தெரியுமா?
தெரியாது தெரியாது தெரியாதியா?
எங்க தாத்தா பேர் தெரியுமா? அப்படி கேளு.
ஆ அண்ணா ஊரு பேர் என்ன?
என் பேர் தெரியும் சொல்லி கேளுங்க. என் ஊரு பேரு, என் ஊரு பேர் சொல்றீங்களுங்க.
ஆ ஆ
என் ஊருக்கு வந்து முதல் எழுத்து கடைசி எழுத்து சொல்லுவேன்.
சரிண்ணா, முதல்ல எடுத்து கடைசியில் சொல்லுவீங்க.
என் ஊருக்கு வந்து ஆமா, ஆனா சென்ட்ரல் எழுத்து போட ஊர் பேர் கண்டுபிடிச்சுக்கோ.
ஆ அப்படியா?
ஆமா, என் ஊர் பேர் சொல்றீங்க.
எப்படி
தம்பி நீ சொல்றியா? சொல்லுவல, நீ சொல்லுவல, நல்லா கேட்டுக்கோ. என் ஊருக்கு வந்து முதல் எழுத்து கடைசி எழுத்து சொல்லுவேன்.
சொல்லுவீங்க?
ஆனா நடுவில் எழுத்து போட ஊர் பேர் கண்டுபிடிச்சுக்கோ. என் ஊருக்கு முதல் எழுத்து பூ.
பூ
என் ஊருக்கு முதல் எழுத்து கடைசி எழுத்து
பூ என்ன?
டேய் சொல்லு. முதல் எழுத்து பூ.
டை ஆ ஆ ஆ புளியாங்கொட்டை புளியாங்கொட்டை.
ஓய் இல்ல உங்க தாத்தா கோட்டை.
என்ன பூ?
டேய் இருடா, டேய் இருடா, நீ சொல்றா. டேய் நீ நீ சொல்ற என்ன விட்றா? முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டேய், நடுவில் எழுத்து போட்டு இன்னும் போட்டுக்கோ. எத்தனாவது படிக்கிற? எத்தனாவது படிக்கிற? டேய் சொல்றா. ஓ சொல்றா.
ஏய் எப்படா சொன்ன அப்படி?
அண்ணா ஓ, ஊரு பேரா புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. புதுக்கோட்டை.
ஆ
என் ஊரு வந்து புதுக்கோட்டை.
ஓ, ஊரு பேர் புதுக்கோட்டை.
ஆமா.
அண்ணா புதுக்கோட்டை இருந்தாலும் உங்க பேர் என்ன?
ஆமா, என் ஊரு வந்து புதுக்கோட்டை. யார் ஊம்புறது?
அது அதுலயா உங்க பேர் என்ன?
ஆ ஆ அப்படி கேட்கணும்.
ஆ ஓ, பேரு மூணு எடுத்துதா?
என் பேருக்கு மூணு எழுத்து தான். ஆமா, என் பேருக்கு முதல் எழுத்து லீ.
என்ன பேரு? ஆ லீ.
இன்னொரு கண்டிஷன், என் பேர் சொல்லும் போது நீங்க பள்ளி தெரியாம சொல்லணும்.
ஆ ஆ ஓ, உங்க பேர் சொன்னா பழி தெரிய சொல்லணும்.
என் பேருக்கு முதல் எழுத்து லீ.
லீ. ஏயா?
ஏன்டா படிச்சு காட்டுற? ஏய், பழி தெரியாம சொல்றான்.
ஓ, பழி தெரியாம.
என் பேர் சொல்லும் போது என் பழி தெரியும், ஆனா நீங்க சொல்லும் பழி தெரியக்கூடாது.
ஆ அப்படியா?
லீ.
லீ.
ஆமா, என் பேரு பொச்சு காட்டுமா
இருந்தா பல்லு மறக்க சொல்லிருந்தா.
சார்? அத்தையும் விட்டு அடுத்தது மா.
ஆ மாவள எடுத்துரு. அம்மா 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 அம்மா.
மா. இன்னும் கொஞ்சம் வேகமா சொல்லு. இன்னும் கொஞ்சம் வேகமா. பிச்சைக்காரன் கொஞ்சம் சோறு போடுங்க பாவம்.
யாரா பிச்சைக்காரன்? யாரா பிச்சைக்காரன்?
கொஞ்சம் பொறுமையா சொல்லலாம்.
அம்மா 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 அம்மா.
இன்னும் கொஞ்சம். ஆ, இன்னும் கொஞ்சம். ஆ ஆ எடப்பாடி ஜி காஜி பெற்று படுத்து மாதிரி முக்குவோம்.
யாரா?
லீ மா கோ.
லீ அம்மா கோ லீமா கோ.
லீ மா கோ.
இரு இருண்ணா.
அந்த மாவு சென்டர்ல வச்சுக்கோ. ம், போடு போடு.
இந்த லைட் இதுல கட்டி போடு. ஆ அந்த லைட் இதுல கட்டி போடு. இந்த லைட்டு
ஆ, எடுத்து ஆயா மண்டை மேல போடு.
ஏ பழங்க
ஏய்.
சார் வாங்க, சார் வாங்க வாங்க வாங்க.
ஓ, உங்களை கோமாளி.
தம்பி.
அண்ணா
ஓஹோ,
எவ்வளவு கூடிய
என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த கோமாளி வழி கோமாளிக்காக இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் வாரி வழங்குகிறார்.
ஏ ஆமா.
நம்ம விநாயகர் கோயில் எப்படி குடும்பமான நாளுக்கு நாளாக மேலுக்கு மேலாக என்று உணர்விட வாழ்க வளமுடன்.
ஆ
வணக்கம் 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 வணக்கம்.
ஆ ஆனா ஊரு பேர் என்ன?
தம்பி. ஓய்.
ஊர் பேர் புதுக்கோட்டை.
ஆ, என் பேரு கோமாளி.
புதுக்கோட்டை இருந்தாலும் கோமாளி இருந்தாலும் ஆமா.
என்ன கேட்டீங்கல்ல, நீங்க யாரு?
நாங்கள் யார் சொல்றதுக்கு? அண்ணா நாங்க தான் கூத்தாடிங்க.
யாரு யாரு? எத்தனை கோமாளி காட்டி பாருங்க உட்கார வாடா. யார் அடிய? ஏய், யார்
இருந்தா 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 ஐயா.
என்ன கேட்டா ஊரு பேர் சொல்லு, என் பேர் சொல்லு, நீ யாருடா? அக்கா அது கொடுக்காதுக்கு அவன்.
அண்ணா நாங்க தான் கூத்தா.
ஓய் ஏய், யா யா யாரா நீ?
அண்ணா
எத்தனை அடி அடிச்சிருப்பா இவன்?
அண்ணா
ஏய் ஏய், எத்தனை எத்தனை? ஆ, அது கரெக்ட். ஏய் தர ஏய் ஏய் வா. ஏய் யாரா நீ? ஏய் யாரா நீ? ஏய் யாரா? ஏய் யாரா யார்? ஏய்
ஏய் நாங்க யார் சொல்றது? வாத்தியார் வர்றோம்.
யாச கூதியா?
அண்ணா நாங்களாம் யார் சொல்றதுக்கு எங்கள் வாத்தியார் வருவாரு.
ஆ யாருங்க வாத்தியாரு?
வருவாரு பாரு.
ஏய் வர சொல்றான். யாரா வாத்தியாரு? வர சொல்றான். பெரிய புடி மாதிரி பேச அடிச்சா பல்லு அப்படியே சென்டர் காசு கூட உங்க டேய் மூடிட்டு உட்கார்றா. சொல்றா, ஊப்பிடு வர சொல்றான். கூத்து கூட கூலி வேணாம் போன யாரவன்?
வாடாங்க நெருப்புடா.
ஓய் வேணா இருடா, பொறுமை பொறுமை பொறுமை.
சார் வாங்க.
வாங்க சார், வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
நல்லா கத்துக்கிட்டோம், அடுத்து போனாலும் கத்துக்கிட்டோம்.
அடிக்கிறதுல பேர் போனாலும் ம் என்னான்னு ஏன் ஏன்டா தாய்
தெரியும் தெரியுது. ஆனா இடைச்ச படத்துல கேள்விப்பட்டேன், உன்ன மாதிரி பேர் போனாலும் யாருமே கிடையாது. அடிச்சு நல்லா அந்த தொழில் கத்துட்டு இல்ல அடிக்க அடிக்கிற அடிக்க ஏன்னா கமாண்டர் நான் சொல்லிக் கொடு, ஏன்னா சொல்லி சொல்லி கொடுக்குற பேசாம உனக்கு கூத்து பார்க்க மாட்டியா?
வாங்க சார்.
வாய வா எங்கே?
வந்தது வந்தது வராதுமா பையன்கிட்ட என்ன கசாமத்தானம் பண்ணிட்டு இருந்த?
ஆ ஏன்னா என் ஊர் பேர் கேட்டாங்க, என் பேர் கேட்டாங்க.
ஆ சரி.
என் பேர் வந்து கோமாளி, என் ஊர் வந்து புதுக்கோட்டை.
கோமாளி, புதுக்கோட்டை, புதுக்கோட்டை.
ஏ புதுக்கோட்டையா? புதுக்கோட்டை.
ஆ
ஆனா என்ன கேட்டீங்கல்ல, அர்த்தராத்திரி ஜாம நேரத்துல கோழி உட்காந்து ஊம்புற நேரத்துல கோழி தூங்க ஆனா தூங்க நேரத்துலயா
ஊ தூ தூங்குற நேரத்துல நல்ல பையனை கோடியெல்லாம் தூங்குற நேரத்துல
மண்டையில போடுற மண்டையில போடுற நீ யாருங்கயா?
நாங்க தான் கவலை போக்கும் கலை பித்தர்கள்.
ஆ ஓய்
ஆ கூத்தாடுறவங்கண்ணா.
ஓடுங்களா சூத்து காட்டுறீங்க.
ஏ பைத்தியக்காரா, நாங்க தான் தட்டும் இணை பிள்ளைகள்.
ஆ அட சண்டாட போவீங்களா?
ஏண்டா ஏண்டா தாயோ
உங்க அம்மா தட்டி வாடிக்க உங்களுக்கு பார்த்தது இல்ல சார். எப்படி எப்படி பார்த்தது? பொறுமையா சொல்லுடா. ஏனா ஓல்
ஓ
ஓய் ஓய் ஏதோ லூசு புடிச்சு கூதி இருக்குது.
அட அப்படி இல்ல, நாங்க தான் சுருக்கமா சொல்லணும்னா
ஆ குறுக்கு போட்டு சாப்பிடியா?
அரித்தாதர்கள்.
ஓ கரெக்ட்.
என்னது?
இவங்க நரிக்கோர வீடு.
ஏண்டா யார் நடிக்கிறவங்க கூட?
நீதான் நரிக்கோர வீடுன்னு சொல்ற.
ஏ அது இல்ல, நட்டுவர்கள்.
ஆ அட அவங்க ஆனா புத்த நாளையில கூலிக்கு நடுறீங்களா?
ஆமா எது?
பயிர் நடுறதுக்கு?
ஏ பைத்தியக்காரா, அப்படி இல்ல.
ஆ ஆ
ஏட்டிலே உள்ளதை படித்து நாட்டிலே ஓதக்கூடிய கலை கூத்தாடிகள்.
ஆ ஆ ஓ அவங்க
ஆ எவங்க
தெரியும் தெரியும் தெரியுது.
பல்லு காமிக்காத சேராது.
ஏ தம்பி வா, நல்லா கொஞ்சம் விளக்கமா தெளிவா சொல்லுங்க உங்க ஊர்ல.
அண்ணா ஒரு நோம்பி பட்டாங்கன்னா உங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ ஓய் எங்க ஊர்ல வருஷம் வருஷம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கான கூத்து வைப்பாங்க.
உங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்க? அந்த கூத்தாடிக்கு தான் நாங்க நாங்க தான்.
ஓய் கூத்தாடுவீங்களா?
ஆமாண்ணா.
ஆனா உக்கால ஓடுங்களா?
யாரு
அடா என்ன அட நான் உங்க எங்க ஊரு கூத்தாடணும் கூத்தாடணும்.
நாங்க தானே கூத்தாடுங்க.
ஓ, நீங்க கூத்தாடுறீங்க, போனா போட்டுங்க.
ஆ
நீங்க எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்க பதினஞ்சு பேர் உசுரோட சத்தியமா வந்திருக்கிறோம்.
ஒருத்தர் கூட சாவலையா?
ஏன்டா தாய் ஈரோடு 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 அடுக்குப்பாறையில இருந்து வந்திருக்கிறோம்.
எந்த ஊர்ல வந்திருக்கிறீங்க? அடுக்கு பாரு சட்டு.
ஆமா, மணி வாத்தியார் கலைக்குழு பதினஞ்சு பேர் வந்திருக்கிறோம்.
எத்தனை பேரு? ஆ ஆ பதினஞ்சு பேரு. எங்க ஊரு கூத்தாடணும்.
ஆமாண்ணா. ஆ ஏன்னா கம்மியா தான் கேட்போம்.
ஒரு நாடி சம்பளம் எவ்வளவு கேட்பேன்? எவ்வளவு?
ஒரு முப்பத்தஞ்சாயிரம்.
ஓய், பைத்தியக்காரமா பேசுறேன் பாரு.
ஒரு முப்பத்தஞ்சாயிரம். ஏடா?
ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சாயிரமா?
ஆமாண்ணா.
ஏய், நான் பெரிய கோட்டீஸ் போறேன்.
ஓய் சரி.
எங்க அப்பா கோமனாண்டி, நான் லட்சாதிபதி, என் மகன் பொச்சி தோறேன்.
ஆ
என்ன சம்பளம் கேட்கற கேன போச்சா? சம்பளத்தை ஏத்தி காட்டுறா.
ஏத்து கேட்கறது
Bloody nonsense ladies and gentlemen, கவலை பாடத்துல வாடிசில் வக்காய் புலுசு.
ஏன்னா முப்பத்தஞ்சாயிரம் தான் எங்களுடைய கரெக்டான ரேட்டு.
ஆ,
அதனால உங்ககிட்ட கொஞ்சம் சேர்த்து வாங்கிக்கிறோம்.
சம்பளத்தை ஏத்தி காடு.
ஒரு நாற்பது ரூபா கொடுத்துருண்ணா.
என்ன மேலே ஏறு, மேலே ஏறு, என்ன மேலே ஏறு.
இன்னும் மேல ஒரு ஐம்பது ரூபா கொடு. ஒரு அறுபது ஒரு அறுபதாயிரம் தான் கொண்டா நாங்க ஒரு இருபது பேர் வந்து ஆடுறோம்.
அறுபதாயிரமா?
ஆ
ஏடா ஒரு நாளைக்கு பிச்சைக்கார போடுற சம்பளம் கேட்கறீங்க?
சரி, ஒரு ஒரு லட்சம் கொடுத்துரு.
ஒரு லட்சமா?
ஆ ஆ
எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல அந்த துண்டு சிகரெட் பொறுக்கிற அவ்வளவு சம்பளம் கேட்கறான் இவன்.
ஏய் பைத்தியக்காரா, சுருக்கமா சொல்லணும்னா எங்களுக்கு ஒரு ஒரு
ஓய், ஆ தம்பி, இப்ப நான் ஏன் இப்படி கேட்கறேன்னா, டெய்லி கூத்தாடுறீங்க, நீங்க பதினஞ்சு பேர் வந்திருக்கிறீங்க, வருஷம் முன்னூத்தி நாள் கூத்தாடுறீங்க, சம்பாதிச்சு என்ன வச்சிருக்கிறீங்க?
ஆமா ஆ ஆமா ஒரு மைக்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பதினஞ்சு பேர் வந்திருக்கிறீங்க, ஒரு அமௌண்ட் கேளுங்க, நானும் அந்த அமௌண்ட்
ஆ சரி
ஏந்திரா.
கொடுக்குறேன்.
சரி.
அந்த அமௌண்ட் வாங்கி இந்த பதினஞ்சு பேர் அந்த காசு வாங்கி அப்ப நல்லா பிரிச்சு ஆளுக்கு ஒரு பொட்டுக்கு பொட்டுக்கார வச்சு பொழைச்சிக்காங்க.
ஆ ஆ
போங்க போ.
அண்ணா, நாங்க கூத்தாடுற பொழப்பையே விட்டுறோம்,
இந்த கூத்தாடு தொழில வந்து அவனை சம்பளம் கேள்றான்.
வேண்டாம்.
ம் ஆ
எங்க பதினஞ்சு பேர்த்துக்கும் ஒரு கோடி கொடுத்துருங்க.
ஓய்,
ஒரு கோடி கொடுத்துருங்க.
எத்தனை பேர்த்துக்கு?
பதினஞ்சு பேர்த்துக்கு ஒரு கோடி.
பதினஞ்சு பேர்த்துக்கு பத்தாது.
ஏண்டா ஒரு கோடி கொடுத்துனா ஆளுக்கு நான்
சாமி சத்தியமா பத்தாது. உங்க தலைமையில சத்தியமா சொல்ற, பதினஞ்சு பேருக்கு ஒரு கோடி பத்தாது.
ஏன் எப்படி சொல்ற? பத்துமே அதே போதும்.
எப்படா பதினஞ்சு பேருக்கு ஒரு கோடி பத்தோம்?
ஏண்டா
தலைவரா நீங்களும் நான் நீங்க பெரிய பெரிய மனுஷன் உட்காந்து கூத்து பாக்குறீங்க. இவங்க கூத்தாடுக்கு பதினஞ்சு பேரு, ஏன்னா பதினஞ்சு பேர் எப்படி ஒரு கோடி பத்தோம்?
ஒரே ஒரு கோடி போதும்.
ஏய், எப்படியா பத்து எப்படியா பாஞ்சு பேருக்கு ஒரு கோடி பத்தோம்?
ஏ போதும்டா. ஏ நீ எந்த கோடி சொல்ற? ஆ ஆ
ஏண்டா நீங்க கூத்தாடுக்கு பதினஞ்சு பேரு, இந்த பதினஞ்சு பேரை கோடி அது ஒரு கிழிச்சா கோமடி தூரம் தானே வரும்.
ஆ ஏன்டா நீ எந்த கோடி சொல்ற?
பணத்தை போடுற கோடி.
ஏன்டா
நீ எங்க உட்கார கணப்பச்சா?
வாடாங்க. போடு.
ஆ சொல்லு சொல்லு. விநாயகர் சார்.
ஓய் வாங்க.
ஆ, அதுக்கு நேரம்.
நாமளே பேசிக்கொண்டு இருந்தால் வள வளன்னு பேசுனா வாய்க்கு கேடு.
ஆமா,
வருஷத்துக்கு ஒரு பிள்ளை பார்த்தா
வாய்
குடும்பத்துக்கு கேளுடா டேய்.
குடும்பத்துக்கு கேட்ட செவிட்டு கூதி.
டேய், உங்க வீட்டுல பணம் ஒருத்தருக்கு ஏன் இப்படி பண்ற?
ஆமா, எங்க வீட்டு பணம் விழுந்தா வீட்டு பணம் விடுமா? மண்டையில போற கோய பொண்ணும்.
டேய், கெட்ட வார்த்தை பேசாத டேய்.
போல் ஓய்.
நாட் நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமையும் சிறந்த அழகு திரு பொன்னாடு, ஒரு தேன் குளிர்ந்த மச்சிமா தேசத்திற்கு ஒப்பான மழலை செலவுங்கள் எல்லாம் துள்ளி விளையாடக்கூடிய நம்முடைய புண்ணிய பூமியில இன்னும் சேலம் மாவட்டம் இன்னும் மேட்டூர் தாலுகாவை சேர்ந்த இன்னும் சூரப்பள்ளி கிராமம்.
ஆஹா ஆ ஆ கண்டிப்பாக. ஏய் ஆ ஆஹா ஆ ஆ சும்மா அதிர்மல்ல. சூரமலை கிராமம் என்றால் சும்மா அதிரும்.
ஆமா, அதிர்வல்ல குப்பம்பட்டியை சார்ந்த நம்முடைய சக்தி விநாயகர்
ஆமா. ஆ ஆ குப்பம்பட்டி சேர்ந்த சத்திய விநாயகர்
நண்பர் குழு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, அது மட்டும் இல்லாம ஒரு கை தட்டுனா ஓசை வருமா?
ஆ ஆ வரவே வராது.
அதே பத்து கை தட்டுனா நம்ம நம்முடைய சக்தி விநாயகர் நண்பர் கலைக்குழு அனைவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து நம்முடைய ஊர் பொதுமக்களுடைய துணையை கொண்டு, ஆஹ் இப்ப ஏன்னா எந்த ஊர்லயாவது விநாயகர் சதுர்த்தி எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா பாத்துக்கிறியா?
பத்து கை தட்டாத ஓசம் வரும். ஒற்றுமையாக சேர்ந்து ஏய் ஆஹா ஆமாமா. ஆனா மதிக்க சாப்பாடு அன்னதானம் எப்படி?
எப்படி போட்ட சாப்பாட்டுக்கு இன்னைக்கு ஒரு நைட்டு கூத்தாடணும்.
ஆனா மதிக்க முடியாது. ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த சாப்பாடு ஒரு கூத்து நீ சும்மா வாடலாம்.
சரி, இன்னைக்கு ஆடிட்டு போயிடலாம் விடு.
இந்த வருஷம் சம்பளம் வாங்கிட்டு அடுத்த வருஷம் சும்மா ஆடிடலாம்.
சாப்பாடு எப்படிடா?
ஓய், எனக்கு மாதிரி ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
குழம்புனா குழம்புதான். எதுக்கு?
நாளைக்கு லோனுக்காரன் வந்துருக்காங்க, கட்டணுமில்ல. எல்லாம் சாப்பாடு குறைங்க.
டேய், சாப்பாட்டுல குறையா?
ஓ, அருமையான சாப்பாடுங்க.
ம்,
ஆனா மூணு மூணு எச்சல தின்ன நான்.
ஓ எக்ஸ்ட்ரா ஏழ்றா டேய், வாயில விட்டுருடா கோமாளி.
வாயிலும் கூட கோயா அதில் போய் இருக்கும்.
நம்முடைய இன்னும் சக்தி விநாயகர் நண்பகர் குழு ஒன்றாக சேர்ந்து அகிலமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய அகிலாண்ட கோடன் பிரம்மாண்ட
ம் விநாயகர் நண்பர்கள் நண்பர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து ஏய் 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 யார் வாயில பேசுறா?
அகிலாண்ட கோடன் பிரம்மாண்ட நாயகன் என்பதற்காக இந்த உலகம் பிறக்கும் முன்னே தொந்தி பிறந்த தொந்தி கணபதியுடைய விநாயகர் சதுர்த்தினா என்னதுடா?
ஆ ஆ ஆ ஆமா, விநாயகர் சதுர்த்தி எப்படி அதான் தெரியல.
என்னது விநாயகர் சதுர்த்தி என்பது? விநாயகர் பிறந்த நாள் தான்.
ஓ, விநாயகர் பிறந்த நாள் அப்படி.
ஆமா, அதுதான் விநாயகர் சதுர்த்தி திருநாளா.
ஆ ஆ ஏய்
அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெய்வத்திற்கு தொண்டு செய்தால் தேனாக மழை பொழியுமா?
கண்டிப்பாக. ஏன்னா கடவுளுக்கு செலவு செய்தால் தேனாக எப்பயுமே பொழியும். நம்ம குடும்பம் எப்பவுமே நல்லா இருக்கும் கண்டிப்பாக.
ஆமா, தெய்வத்திற்கு தொண்டு செய்தால் தேனாக மழை பொழியுமா?
ஆ ஆ ஆ எப்பயும் நம்மளுக்கு இருக்கும்.
நீ தெய்வத்தை நம்பினா தெய்வம் எப்பயுமே உன்னை கைவிடாது. அப்படி என்பதற்காக ஒரு மனதாக நின்று சேர்ந்து கெடுவாரும் கிடையாதா, பிரிந்து வாழ்வோரும் கிடையாதா என்பதற்காக பாரதியார் முழங்கியதை போல அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இன்றைக்கு ஓரிரவாக இன்னும் ஐயனாகப்பட்ட விநாயகர் பெருமானுடைய ஆக ஒரு இரவு தெருக்கூத்து நாடக அரங்கேற்றம்.
ஏய் ஆஹா கிடையாது. ஆஹா ஏய் ஆஹா ஆ ஆ என்ன கூத்தடிக்கு வச்சிருக்கிறாங்க?
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய நாடகத்தை காண வந்திருக்கும் நம்முடைய உள்ளூர் வெளியூர் ரசிக பொதுமக்கள் அனைவருக்குமே நம்முடைய சக்தி விநாயகர் நண்பர் கலை குழுவிற்குமே நம்மளுடைய ஈரோடு மாவட்டம் ஈரோடு வட்டம் கலைமகள் நாடக கலைக்குழுவின் சார்பாக பேரு மதிப்பிற்கு மரியாதைக்கு முறைத்தான உயர் திருவாத்தியார் மணி வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக அனைவருடைய வருகைக்கும் நன்றி கடந்த முத்தாய்ப்பான முதற்கண் வணக்கம்.
ஏய் தம்பி சத்தம் போடாத. ஆ ஆ அப்படி பாரு. ஏஹோ ஆ சார்பாக ஆ ஆ ஆ சார்பாக ஆ சார்பாக வணக்கம். வாழ்க வளமுடன். வணக்கம். ஜோர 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 ஜோர.
அன்றி
தெய்வலோகத்திலே கூடினால் அது தேவருக்கெல்லாம் தெய்வலோகத்தில் கூடுது தேவர் சபை.
தேவர் சபை, ஒரு தேவர் சபை,
இந்த பூலோகத்துல இந்த சபை கூடியதுனால
ஒரு பெருத்த ஒரு ராஜா சபை.
இந்த ஒரு ராஜசபையில நம்முடைய ரசிக மக்கள் குடும்பத்துல மனசுல எவ்வளவு ஒரு கஷ்டம் இல்லாம எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து விட்டு கலையை ரசித்தால் கவலை போகுமா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆஹா ஆ எப்ப கவலைன்னு புடிச்சு போயிடும்.
ஆமா
ஆமா, சிரிச்ச முகத்தோட விடியவர்கள் இருந்தா சிரிச்ச முகத்தோட நல்லா கலகலகலன்னு இருக்கணும்.
ஆமா ஆமா.
ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ
அதற்காக இன்றைக்கு நாம் நம்முடைய நண்பர்கள் குழு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வைத்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
என்ன நாடகம் வைத்திருக்கிறார்கள்?
இந்த அகில உலகத்துல சரியா இதிகாச கதைகளும் ரெண்டு.
ம் இரண்டு.
ஆமா, ஒன்னு ராமாயணம், இன்னொன்னு மகாபாரதம்.
எப்படி? ஆஹா, ராமாயணம் மகாபாரதம்.
ஆமா, மண்ணுக்காக நடந்ததுன்னா அது வந்து மகாபாரதம்.
சரிண்ணா. ஓ, மண்ணுக்காக மகாபாரதம்,
ஆமா, அதுவே ஒரு பெண்ணுக்காக நடந்ததுன்னா அது வந்து ராமாயணமா.
ஒரு பெண்ணுக்காக நடந்தது ராமாயணம்.
பார்க்காத கூட பார்க்கலாம் பலம் கொண்ட ராமாயணத்துல, கேட்காத கூட கேட்கலாமா கீர்த்தி பெற்ற மகாபாரதத்துல.
கண்டிப்பாக உண்மைதான். ஸ்ரீ மகாபாரதம் அப்படி போடு.
ஆமா, இப்படி இதிகாச கதைகளும் ரெண்டு.
ஆ
இன்றைக்கு நாம் நடத்திருக்கும் நாடகத்தின் பெயர் என்ன?
என்ன நாடகம்?
ஸ்ரீ மகாபாரதத்துல ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய நாம இன்னைக்கு ஆடுற மூணு கூத்து ஒரே நைட்ல ஆடுறோம்டா.
ஆ ஓஹோ, பாரப்பா மூணு கூத்தாடுறீங்களா?
ஆமாடா, ஆமா.
பாடுற மூண்டியாட்டம். ஆ
நாடகத்தின் முதல் பெயர் என்ன?
ஆ
ஆகாய கந்தர்வ பர்வதம்.
அப்படி போடுறா சாமி. ஆ ஆ ஆகாய கந்திர பர்வதம்.
ஆமா.
சரிங்க.
இரண்டாவது, இந்த அகில உலகத்துல சரியாக தேவாதி தேவர்களும் மூன்று பேர்.
ஆ
யார் யார்? சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஓ, சிவன் விஷ்ணு பிரம்மா மும்மூர்த்தி கடவுள்.
ஆமா ஆமா.
சரி.
அப்பேர் கொண்ட விஷ்ணுவே சிவனை கோரி கடுமையான தவம் இருப்பதனால் இதற்கு இரண்டாவது பெயர் மாயவர் சிவன் பூஜை.
ஆ ஆ ஆ ஓ, மாயுடைய சிவன் பூஜை.
ஆமா ஆமா.
இரண்டாவது மாயுடைய சிவன் பூஜை. மூன்றாவது
மூன்றாவது கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை.
அடேங்க அப்பா சாமி, அப்படி சொல்றத பார்த்தா ஒரே மூணு கூத்தாடுறீங்க.
ஆடே, ஒரே கூத்து தான், மூணு தலைப்பு.
ஓ, ஒரே கூத்து தானா?
ஆ, மூணு தலைப்பு.
சரி சரி சரி.
ஆ, இப்படி ஆகாய கந்தர்வ பர்வதம் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை நாடகத்துல
ஆ ம் இந்த நாடகத்துல முதல் தரப்பாராக முத முதல்ல யாரு வர்றாங்க?
முது முதலை முதல் முதலாவதாக யார் வருகிறார்?
ஆறு.
குருச்சோத்திர சமபூமியை ஆண்டு வரக்கூடிய சப்தமேக புறவையேறி மன்னராகப்பட்ட ஆகாய கந்தர்வர் சபை தருவார்.
ஆ ஆ
அவர் வந்தால் மற்ற கதை அவரால்.
ஓ, ஆகாய கந்திரவன்.
ஆமா,
அராக கந்திரவன், ஆ கந்திரவன் தர்பார், கந்திரவன் தர்பார். அப்படி.